ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம பார்த்துக்கிறது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சி தான் இது. ரொம்ப ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்ச்சி தான். திருக்கைலாய பரம்பரை தருமை ஆதீனத்திற்கு சொந்தமான திருப்பனந்தாள் ஸ்ரீ அருணஜடேஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம் சித்திரை திருவிழா தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இது நடக்கும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சடையப்பர் தீர்த்தவாரி பெருவிழா. தீர்த்தவாரினா நம்ம அணைக்கரை ஆற்றுல வந்து பெரிய ஒரு ஷெட்டு மாதிரி அமைச்சு நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச்சிலாம் போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஜேசிபிலாம் வச்சு நல்லா சூப்பராக செஞ்சு லைட்லாம் போட்டு நல்ல ஒரு இது அந்த தீர்த்தவாரி அந்த தீர்த்தத்துக்காக எவ்வளோ ஒரு அழகாக ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நீங்களே நம்ம வீடியோலேயே நம்ம பார்க்கலாம். அந்த மணலில் வந்து நடந்து போகிற மாதிரி போட்டு இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான ஒரு செட்டு பாருங்கள், அருமையான ஒரு செட்டு. ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் இது பண்ணுறதா சொன்னாங்க. இதில் சுவாமிகள்லாம் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்காங்க, பெரிய நாயகி அம்பாள் இருக்காங்க, மகா மாரியம்மன் இருக்காங்க, செஞ்சடையப்பர் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நமக்கு பக்தியோட நல்ல முறையில் காட்சி அளிக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் செய்கிறாங்க இந்த ஆதீனம் வந்து செய்கிறாங்க. நம்ம திருப்பனந்தாள் ஆதீனம் இருக்காங்க பாருங்க, அவங்கெல்லாம் செய்கிறாங்க. அங்கே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஆதீனத்திற்கு சொந்தமான இடங்கள் அவங்களுக்கு தான் ஃபுல்லாகவே அங்கே உள்ள நிலங்கள் எல்லாமே அவங்களுக்கு சொந்தமானது தான். அது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கும் இந்த லீவு நாளில் அது ஒரு நல்ல ஒரு அமைப்பாகிடுச்சு. பசங்கள்லாம் பந்தெல்லாம் விளையாடி நல்ல ஒரு சந்தோஷமாக ஆரவாரமாக மக்கள் கூட்டம் கூட்டமாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம வீடியோ ஷூட் பண்ணும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரை ஒம்பது மணி இருக்கும். அப்போவே பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டம் அப்படியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ரெடியாக நிற்கிது. ஏன் இங்கே வந்து டிராக்டர் நிறுத்திருக்காங்கன்னு ஒரு டவுட் வரலாம். அந்த டிராக்டரால் வழி அந்த சுவாமியெல்லாம் ஊர்வலமாக அதில் வச்சு அப்படியே எடுத்துகிட்டு போவாங்க. அப்படியே திருப்பனந்தாள் அந்த ஆதீனத்திற்கு நம்ம அருண ஜடேஸ்வரர் இருக்காங்க பாரு, அங்கே கொண்டுட்டு போவாங்க. அதனால் இது ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயம். அங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு நீங்கள் அதுவும் தூரத்தில் லைட்டிங் தெரியுது தான் நம்ம அணைக்கரை பாலம். நம்ம கும்பகோணத்துலேருந்து சென்னை போகிற ரூட்டில் அணைக்கரை பாலம் இருக்கு பாரு, அந்த பிரம்மாண்டமான பாலம் தான். அந்த லைட் அமைப்பு தான் அது தெரியுது. இந்த பிரம்மாண்டமான செட்டு அமைப்பு, லைட்லாம் சும்மா கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி உள்ள லைட்லாம் போட்டு நல்ல முறையில் நல்ல ஒரு செலவு பண்ணி ஆதீனம் பண்ணியிருக்காங்க. இது நல்ல ஒரு பிரம்மாண்டமாக நடக்குது. மக்கள் கூட்டம்லாம் அப்படியே படையெடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்கெல்லாம் அப்படியே வந்து பா பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எல்லாம் ஃபேமிலி ஃபேமிலியாக வந்து உட்காந்து இந்த மணலில் உட்காந்துட்டு எல்லாம் நல்ல முறையில் சுவாமியை கும்பிட்டுட்டு நல்ல ஒரு ஜாலியாக ஒரு என்ஜாய் என்ஜாய்மெண்ட்டான ஒரு விஷயமாக தான் இருக்குது. அது நல்ல ஒரு பக்தி மயமான ஒரு விஷயந்தான் அது. அதனால் பசங்களுக்குமே சின்ன பசங்க எங்கள் யங்கஸ்டர்லாம் கூட தான் வராங்க. வந்து அவங்களுக்குமே அதெல்லாம் ஒரு ஒரு பிர பிரமிப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் இங்கே போட்டு எல்லாம் செய்கிறாங்க. இங்கே தான் வந்து தீர்த்தவாரி நடைபெற இடம். அந்த ஆற்றுலேயே வந்து குழி தோண்டி தீர்த்தவாரி பண்ணுறாங்க. அங்கே ஒரு பக்தர் பார்த்தீங்கன்னா அந்த தீர்த்தவாரியில் வந்து தலையில் தண்ணியை ஊற்றிட்டு அவங்க இதே மாதிரி தான் எல்லாருக்குமே அங்கே அங்கே நடக்கும். இதான் தீர்த்தவாரி உங்களுக்கு. அது வந்து அந்த சுவாமிகள் வந்து பண்ணி வைப்பாங்க. இது வந்து நமக்கு அது நைட்டு பன்னெண்டு மணி ஆகிடும். அதனால் நம்ம அது முன்னாடியே வந்து நம்ம ஷூட் பண்ணிட்டோம். அதனால் இது வந்து ஐம்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறைங்கிறாங்க. இந்த தீர்த்தம் எவ்வளோ ஒரு அழகாக சொட்டுது பாருங்கள். அவ்வளவும் நமக்கு நன்மை கொடுக்குற தீர்த்தம் தான் அது. அதனால் இந்த தீர்த்தவாரிக்கு மக்கள்லாம் அதிக அளவில் கூட்டம் கூட்டமாக அந்த சுற்றுப்பட்ட கிராமம் சைட்லேருந்து அணைக்கரை சுற்றி உள்ள திருப்பனந்தாள் சரவுண்டு அந்த சுற்றி உள்ள அங்கேருந்தெல்லாம் கூட்டம் கூட்டமாக கிராமப்புறங்கள்லேருந்து வராங்க. வந்து இதில் பங்கெடுத்துக்கிறாங்க. ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு ஃபங்க்ஷன் தான் இது. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட அங்கே ரோடு எல்லாமே ஒரே டிராஃபிக் ஜாம் ஆகி நல்ல சூப்பராக நடந்துச்சு. பார்த்திங்கன்னா சின்ன பசங்களெல்லாம் கூப்பிட்டு வராங்க. லீவும் விட்டதுனால பசங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஜாலியாகிடுச்சு. நல்ல ஒரு ஃபேமிலி ஒரு இது மாதிரி தான் இது. உங்களுக்கு ஃபேமிலியாக வந்து பக்தியோட பக்தி மயமாக அதை இது பண்ணிட்டு தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் நைட்டு பண்ணுவாங்க சுவாமிகள்லாம் ஊர்வலம் அப்படியே அந்த டிராக்டரை வச்சு சுவாமி ஒன்று பின்னாடி ஒன்று அப்படியே இழுத்துட்டு போவாங்க. இது நம்ம செஞ்ச எடுப்பேரை பார்க்குறோம். இதெல்லாம் ரொம்ப பக்தியான ஒரு சுவாமிகள் தான் இது. நம்ம மகா மாரியம்மன் இவங்க வந்து இவங்க வந்து பெரிய நாயகி அம்பாள் நல்ல காட்சி அளிப்பாங்க. விநாயகர் விநாயகர் சொல்லவே வேணாம். இவங்களுமே விநாயகர் தான். எல்லாருமே காட்சி அளிக்கிறாங்க நமக்கு. நம்ம சாமியை கும்பிட்டுட்டு பிரம்மாண்டம் தான் அந்த செட்லேருந்து நம்ம கிளம்பிட்டோம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.